உடையார் முதல் பாகம் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம். அம்மா, பிரச்சனை என்னவென்று நான் சொல்லிவிடட்டுமா? கடுவன்காரி கை கூப்பினான். எனக்கு தெரியும், போர் நடந்தால்தான், போர்க்கருவிகள் செய்தால்தான் கம்மாளர்களுக்கு வாழ்க்கை வசதி உயரும். போர் நடக்காத சமாதான காலங்களில் அவர்களுக்கு வேலை இருக்காது. வேலை இல்லையெனில் வருமானம் இருக்காது. வருமானம் இல்லையெனில் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கோவில் கட்டுவதற்கு கருவிகள் வேண்டும் என்று அவர்களுக்கு ஏன் புரியவில்லை? இதை வெறும் கடப்பாறையாலும் மண்வெட்டியாலும் உளி சுத்தியலாலும் மட்டுமே செய்யப்போவதில்லை. வேறு சில புதுவிதமான உபகரணங்களை இவர்கள் செய்ய வேண்டியிருக்கும். மிக கவனமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். எனவே போர்க்கருவி செய்ய முடியவில்லையே, வருமானம் வரவில்லையே என்று அவர்கள் வெளிப்படையாக புலம்புவதை உடனடியாக நிறுத்தச் சொல்லுங்கள். தஞ்சை தரணிக்கு அருகே இருந்து கொண்டு ஒரு கூட்டம் மன்னருடைய நடவடிக்கைகளை எதிர்த்து புலம்பினால் அது மக்களிடையே வேறு விதமான விளைவை உண்டாக்கும். மன்னருக்கு எதிராக ஒரு சிறு குரல் கூட எழும்புவதை நான் விரும்பவில்லை. இப்படி ஒரு குரலாக எழுப்புகின்ற விஷயங்கள் நாளடைவில் பெருத்துப்போய் மிகப்பெரிய எதிர்ப்பாக மாறும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனவே கம்மாளர்கள் எந்த அபிப்பிராயமும் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை மன்னர் உத்தரவாக அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள். அவர்களுக்கு நடுவே நின்று ராஜேந்திர சோழர் தன் அன்பை தெரிவிக்கச் சொன்னார், நட்பை தெரிவிக்க சொன்னார் என்று பொற்கிழி கொண்டு போய் கொடுப்பதை நீங்களும் தயவு செய்து நிறுத்துங்கள். இது நல்லதல்ல, மிக கெடுதல். இது மன்னனிடம் இன்னும் போகவில்லை. அதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் நான் மருகிக் கொண்டிருக்கிறேன். மன்னர் வசிக்கின்ற அரண்மனைக்கு அருகே ஒரு ஊர், அதிலே ஒரு பகுதி, அந்த பகுதியில் இளவரசரை ஆதரிக்கின்ற ஒரு தனி கூட்டம் இருக்கிறது என்று இருப்பின் இந்த தஞ்சை தரணியின் தலையெழுத்து என்னவாகும்? இது சரிதானா? நியாயம்தானா? இதை செய்வதற்கா காஞ்சிபுரத்திலிருந்து நீங்கள் நடையாக நடந்து இங்கே வந்திருக்கிறீர்கள்? நான் சொல்வது புரிகிறதா கடுவன்காரி? கோபத்தோடு பஞ்சவன் மாதேவி கேட்டாள். பழுதர வேவு பார்த்திருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. நீங்கள் அறியாமல் இந்த தேசத்தில் எதுவும் நடக்காது என்பது எனக்கு நன்கு தெரியும். ராஜேந்திரரும் உணர்ந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் நினைப்பது போல மன்னருக்கு எதிராகவோ சோழ தேசத்திற்கு எதிராகவோ அங்குள்ள கம்மாளர்கள் எந்த காரியத்தையும் செய்யவில்லை என்பதை தயவு செய்து தாழ்மையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிழைப்பு போயிற்று என்பது மட்டுமல்ல, அவர்கள் ஊருக்கு மன்னர் ராஜராஜ தேவர் வந்து மூன்று வருடங்கள் ஆகின்றன. போர் நடக்கும்போது வாரத்திற்கு ஒரு முறை மன்னர் அங்கு விஜயம் செய்வார். கருவிகள் செப்பனிடுவதையும் புதிதாக உருவாக்குவதையும் மேற்பார்வையிடுவார். மூன்று வருடங்களாக ஒரு தளபதி கூட நுழையாத அந்த கிராமத்திற்குள் நான் நுழைந்த போது மக்கள் சற்று ஆவேசமாக பேசத் துவங்கிவிட்டார்கள் என்பது உண்மை. ஆனால் அவர்கள் எவரும் விரோதிகள் இல்லை என்பதை நான் மறுபடியும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தவறான பேச்சு ஆரம்பித்திருக்கிறது. தவறான பேச்சு தவறான வழிக்கு கொண்டு போய் விடும் என்பது கடுவன்காரி உனக்கு புரியவில்லை. புரிகிறது தாயே, நான் கண்டித்து வைக்கிறேன்.
கடுவன்காரி, அம்மா சொல்லுங்கள். எனக்கு வேவுகாரனாக சிறிது நேரம் நீ பணியாற்ற வேண்டும். உத்தரவிடுங்கள் அம்மா. நான் சோழ தேசத்தின் நாய். சோழ தேசத்தின் நலனுக்காக எவருக்கு வேண்டுமானாலும் கைகட்டி பணிவேன். ராஜேந்திர சோழனின் தனிப்படை தளபதியான உன்னை நான் வேலை வாங்குவது நல்லதல்ல. இருப்பினும் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என்னுடைய ஆட்களை அனுப்பினால் அது சரியாக வராது. எனவே நீ போய் எனக்கு சில தகவல்கள் சேகரித்து தர வேண்டும். சொல்லுங்கள். அருகிலே ஒரு கிராமத்தில் பாம்புகளின் நடமாட்டம் அதிகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த கிராமத்தை சுற்றி பார்த்துவிட்டு வர வேண்டும். அங்கிருந்து ஒரு கூடை மண் அள்ளி கொண்டு வர வேண்டும். அந்த மண் கோவில் கட்டுவதற்கு உபயோகமாகும் என்று ராஜராஜ பெருந்தச்சர் சொல்கிறார். அப்படி அந்த மண் உபயோகமாகும் என்றால் அங்கிருந்து அந்த கிராம மக்களை குடிபெயரச் செய்து வேறு ஒரு இடத்தில் வீடு கட்டி கொடுத்து குடியேற வைக்க வேண்டியிருக்கும். அந்த வேளாளர்கள் அதற்கு ஒத்துக்கொள்வார்களா என்று தெரியவில்லை. யார் சொன்னால் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை எனக்கு கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். அந்த மக்கள் என்ன விதமாக எதிர்ப்பார்கள் என்று அவர்களிடம் பேசி எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இப்போது கண்முன் நிற்கின்ற உடனடியான பிரச்சனை, அந்த மண் வேண்டுமென்று பெருந்தச்சர் உத்தரவிட்டு விட்டால் அது எப்படியாவது மக்களுக்கு தெரிந்துவிடும். தங்களை கிராமம் விட்டு அனுப்பப் போகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அது நல்லதல்ல. கோவில் கட்ட ஆரம்பிக்கும் போதே இப்படி ஒரு எதிர்முழக்கம் வரக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். மிகச் சமாதானமாக பேசி மிக உயர்ந்த இந்த காரியத்தில் அவர்களது பங்கினை சொல்லி அவர்களை அப்புறப்படுத்துவது எப்படி என்பதை நான் யோசிக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நீ கண்டறிந்து எனக்கு சொல்ல வேண்டும். நிச்சயம் செய்கிறேன் தாயே. ராஜேந்திர சோழன் தருகின்ற பணமுடிப்புகள் தவிர்த்து இதற்காக உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். நான் வாங்கிக் கொள்ள மாட்டேன் அம்மா. ஏன்? ராஜேந்திர சோழர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அன்னை பஞ்சவன் மாதேவி ஏதேனும் வேலை கொடுத்தால் அங்கேயே தங்கி நன்கு முடித்துவிட்டு பிறகு வந்தால் போதும் என்று எனக்கு உத்தரவாகி இருக்கிறது. அடடா, ராஜேந்திர சோழன் என்னையும் வேவு பார்க்க ஆள் அனுப்பியிருக்கிறானா? ஏன் தாயே இப்படி பேசுகிறீர்கள்? உங்களை வேவு பார்த்து என்ன ஆகப் போகிறது? கடுவன்காரி பணிவுடன் பேசினான். இது அரசியலில் சகஜம்தான். தந்தை மகனை வேவு பார்ப்பதும் மகன் தந்தையை வேவு பார்ப்பதும் சாதாரண விஷயம்தான். இது குறித்து எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னை பற்றிய செய்திகளையும் நீ அவ்வப்போது திருவொற்றியூருக்கோ காஞ்சிபுரத்துக்கோ அனுப்பி கொண்டிருக்கலாம். ராஜராஜியும் அதற்குத்தானே எனக்கு அருகே நியமிக்கப்பட்டிருக்கிறாள் என்று பஞ்சவன் மாதேவி சிரித்தபடி சொல்ல, அதுவரை இறுகின முகத்தோடு இருந்து கடுவன்காரியும் வாய்விட்டு சிரித்தான். தாயே, உங்களைப் போன்ற ஒருவர் அரசருக்கு அருகே இருக்கும்போது அரசரை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இல்லை, அந்த கர்வம் எனக்கில்லை. அப்படி செய்து விட்டார்கள் என்று ஒரு சின்ன வலி, வேதனை, தோல்வி மனப்பான்மை எனக்கு வந்துவிட்டது கடுவன்காரி. இன்னும் காவலை பலப்படுத்த வேண்டும். அதே நேரம் மக்கள் நெருங்கி வருவதையும் தடுக்காதிருக்க வேண்டும். பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் அதிகமாகிவிட்டார்கள். உள்ளுக்குள்ளே ஊடுருவி விட்டார்கள் என்று நானும் கேள்விப்பட்டேன். எப்படி கண்டுபிடிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கு நான் உதவியாக இருக்கிறேன். நீங்கள் கட்டளையிட்டால் ராஜேந்திரருக்கு செய்தி அனுப்பி வருகின்ற இந்த படையோடு பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளை கண்டுபிடிக்கின்ற ஒற்றர் படையையும் நான் ராஜேந்திரரை அனுப்பச் சொல்கிறேன்.
புரியவில்லையே? பஞ்சவன் மாதேவி முகம் சுருக்கி கேட்டாள். சோழ தேசத்து ஆளாக வராது கல் தூக்குகிற கூலி ஆட்களாக, அண்டை நாட்டு படை வீரர்களாக, அடிமைகளாய் பிடித்து வைக்கப்பட்டிருப்பவர்களாக சோழ ஒற்றர் படையினர் பத்து பேர் அந்த கூட்டத்தோடு வருவார்கள். தாங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டதாய் நடிப்பார்கள். அண்டை நாட்டு ஆபத்துதவிகளை புகழ்ந்து பேசுவார்கள். அதன் மூலம் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளுக்கு நான் வலை விரிப்பார்கள். இது செய்யலாமா என்று யோசித்துச் சொல்லுங்கள். நான் விரிவாய் இளவரசருக்கு செய்தி அனுப்புகிறேன். கடுவன்காரி பணிவோடு சொன்னான். பஞ்சவன் மாதேவி தலைக்கு மேலே படர்ந்திருந்த மாதுளங்கொடியை மெல்ல வருடி கொடுத்தாள். இலையை கிள்ளி முகர்ந்து பார்த்தாள். இதமான இனிப்பு வாசனை அடித்தது. அனுப்பச் சொல். அந்த பத்து பேர் யாரென்று எனக்கு தெரிய வேண்டும். அவர்கள் தனியே என்னை வந்து பார்க்க வேண்டும். பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளை தடுப்பதற்காக வருகின்ற ஒற்றர்களை கூலி ஆட்களோடு கலந்து அனுப்பச் சொல். நான் வேறு வழியிலும் முயற்சிக்கிறேன் என்பதை தெரிவி. வேறு ஏதும் வேலைகள் உண்டா தாயே? கடுவன்காரி கை கூப்பினான். இடுப்பு மறைப்பிலிருந்து முப்பது பொற்காசுகள் கொண்ட பையை எடுத்து கடுவன்காரியிடம் பஞ்சமன் மாதேவி நீட்டினாள். இது முதல் தொகை. அடிக்கடி இவ்விதம் தரப்படும். கடுவன்காரிக்கு குடும்பமில்லை என்று அறிகிறேன். இருப்பினும் நீ சந்தோஷமாக இருப்பதற்கான செலவுகள் அனைத்தும் சோழ அரண்மனை கவனித்துக் கொள்ளும். போகலாம் என்று உத்தரவிட்டாள். உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் சகல செய்திகளும் பஞ்சவன் மாதேவிக்கு தெரிந்திருக்கின்றன என்று புரிந்து கொண்ட கடுவன்காரி மறுபடியும் அவள் காலில் விழுந்து வணங்கினான். எதற்கு? பஞ்சமன் மாதேவி பதறினாள். நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் தாயே. நீங்கள்தான் சோழ தேசத்தின் அச்சாணி என்பதை புரிந்து கொண்டு நமஸ்கரிக்கிறேன். உங்களை என்னால் இயன்றவரை பாதுகாப்பேன். கடுவன்காரி கைகூப்பினான். விடை பெற்றான். கருவூர் தேவர் அவர் சீடர்களோடு தஞ்சையின் எல்லைக்கு வந்து நின்றார். குடமுருட்டி ஆற்றில் சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டார். அவரை சுற்றி மீன்கள் எகிரி எகிரி குதித்தன. வாயால் நீர் முகர்ந்து முழு பலத்தோடு பீச்சினார். வாய் முழுவதும் நீர் வைத்து கொண்டு கண்களை நீரால் அடித்து கொண்டார். நீருக்குள் வயிற்றை எக்கி எக்கி அழுத்தினார். கரையேறி புதர்மறைவில் அமர்ந்து கொண்டார். வயிறு சுத்தம் செய்தார். மறுபடியும் ஆற்றில் இறங்கி இடுப்பளவு ஜலத்தில் உட்கார்ந்து மூச்சை அடக்கி ஆசனவாய் வழியே காற்றை இழுத்தார். வேகமாய் ஓடுகின்ற ஆற்று நீர் குதம் வழியே குடலுக்கு போயிற்று. குடல் முழுவதும் நீர் நிரம்பிய பின்னர் வேறொரு புதர்மறைவுக்கு போனார். மூச்சு திசை மாற்றி வயிறு எக்கி நீரை வெளியே பீச்சினார். குடலும் ஆசனவாயும் துணி போட்டு துடைத்தது போல சுத்தமாயின. ஆற்றின் நடுமையத்திற்கு போய் முங்கி குளித்தார். கரையேறி உடம்பு துவட்டி கொண்டார். அவரது சீடர்கள் கொய்யா பழங்களையும் வாழைப்பழங்களையும் அவருக்கு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்து உண்ணக் கொடுத்தார்கள். நீங்களும் ஏதாவது பழங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். துக்கச் செய்தி வரப்போகிறது. தகனம் நடக்க இரண்டு நாட்களாகும். எதுவும் சாப்பிட முடியாது. சொல்லிவிட்டு கருவூர் தேவர் மேற்கு பார்த்து ஜபம் செய்ய உட்கார்ந்தார். அவர் சீடர்கள் அவரைப் போலவே குடல் சுத்தம் செய்து கொண்டார்கள். பழங்கள் எடுத்துக்கொண்டார்கள். கருவூர் தேவர் தஞ்சையை நோக்கி போகின்ற போது ஐயாறு தஞ்சை ராஜபாட்டையில் ஒரு பெரிய குதிரைப்படை அவரை தாண்டி போயிற்று. செம்பியன் மாதேவி இறந்து விட்டார்கள் தெரியுமா? கருவூர் தேவர் சீடர்களிடம் பேச அவர்கள் மௌனமாய் கேட்டுக்கொண்டார்கள். இத்துடன் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் முடிவடைகிறது.